அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மட்டன் கோலா உருண்டை ஃப்ரையும் அதை வச்சு குழம்பு எப்படி சூப்பராக பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒயிட் கிரேவி. நம்ம சில்லி பவுடர்லாம் ஆட் பண்ணாமல் மட்டன் கோலா உருண்டையை வச்சு உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கிரேவி பண்ணுவோம், சூப்பராக இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோலா உருண்டைக்கு எடுத்துக்கலாம். கறியை வந்து கொஞ்சம் மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கொத்துக்கறி கூட வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு, கசகசா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தேங்காவும் பொட்டுக்கடலையும் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொ கொ கறியை கொத்திட்டு அதுக்கப்புறம் தேங்காய் இருக்குல்ல, அது வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலை மட்டும் இப்போ போட வேண்டாம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு க பொட்டுக்கடலை வந்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப போடக்கூடாது, பொட்டுக்கடலை நிறையா போட்டால் ஹார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம கொத்தி வச்சுருந்தோம்ல கைமா, அதையும் கொஞ்சமாக தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கெட்டியாக தண்ணியே இல்லாமல் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா உருண்டை பிடிக்க வரணும். தண்ணி போடக்கூடாது, நம்ம வெங்காயத்துலேருந்து தண்ணி விடும். அப்படி உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டு நம்ம வந்து மிக்சியில் அடிச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக உருண்டை பிடிக்க வருது. கொஞ்ச நேரம் நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சா கூட உங்களுக்கு நல்லா பிடிக்க வரும். அதனால் ரொம்ப பொட்டுக்கடலை போட்டால் குஃப்தா வந்து ஹார்ட் ஆயிரும். மட்டன் கோஃப்தா கொஞ்சம் இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குட்டி குட்டியாக உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அவ்வளோ ஷேப்பில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இதில் நான் வந்து பாதி ஃப்ரை பண்ண போகிறேன். குழம்புக்கு வந்து பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, தேங்காய், வெங்காயம், கசகசா இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ நம்ம கசகசா போட்டால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால் கண்டிப்பாக போடுங்க இந்த கிரேவிக்கு. இது நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு வெங்காயம் இருக்குல்ல, அதை போட்டு லைட்டாக வறுத்து கொடுங்க. ரொம்ப கலர்லாம் மாறணுன்ற அவசியம் இல்லை. ஒயிட் ரைஸ்க்கு இந்த சால்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக எலும்பு கறி வச்சுருக்கேன், ஒரு அஞ்சாறு பீஸு. அது இதோடு போட்டால் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு நாலஞ்சு பீஸ் எலும்பு கறி இருந்துச்சுன்னா அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசு பெருசாகவே எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா கறி வேகிறதுக்குள்ளே உருளைக்கிழங்கும் வேகணும், இல்லாட்டி ரொம்ப மசிஞ்சிரும் உருளைக்கிழங்கு. நம்ம குக்கரில் விசில் விட போகிறதில்ல, இப்படியே வந்து நான் அந்த வே கறியை வேக வைக்க போகிறேன். ஒரே ஒரு தக்காளியை நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். இது கீ ரைஸ்க்கும் இந்த குழம்பு நல்லாயிருக்கும், ஒயிட் ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பரோட்டாவோட சூப்பராக போகும். நீங்கள் ம மதியம் ரைஸோடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பரோட்டாவோட சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இந்த உருளைக்கிழங்கு கறியெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். தனியா பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டுக்கலாம். நம்ம வந்து இதில் ப மஞ்சத்தூளும் போட போகிறதில்ல, மிளகா பொடியும் போட மாட்டோம். அதனால் வந்து ஒயிட்டாக தான் இருக்கும் கிரேவி. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ பச்சை மிளகா நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் இப்போது. அதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த குழம்புக்கானது வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை கிராம்பு, தேங்காய், கசகசா, அந்த மிக்சரை வந்து இப்போ நல்லா இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி கிளறி கொடுத்துருங்க. ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டட்டும். ஒரு ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம், புளிக்காத கெட்டியான தயிர், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த கறி உருளைக்கிழங்கெல்லாம் வேகிறதுக்காக தண்ணி அந்த மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும் நல்லா. கறி வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக விட்டுருங்க மீடியம் ஃப்ளேமில். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம், நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இதில் வந்து நான் பாதி கொஃப்தா வந்து, அதாவது கோலா உருண்டை வந்து நான் இப்போ ஃப்ரை பண்ண போகிறேன். பாதி வந்து குழம்புல போட போகிறேன். கறியெல்லாம் வெந்துடணும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு கறியெல்லாம் சூப்பராக வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம போடணும். இல்லாட்டி கறி வேகாது. கறி வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொதிச்சிட்டு இருக்கும்போது போடணும். அந்த குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும்போது போட்டால் நம்ம உருண்டை வந்து எதுவுமே டிசால்வ் ஆகாது, உடையாது. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு லைட்டாக ஸ்பூனில் கிளறி கொடுங்க, இல்லாட்டி உடஞ்சிரும். அந்த குழம்பு சட்டி எடுத்து கொஞ்சம் லைட்டாக ஆட்டிட்டு கூட நம்ம வச்சு விட்டுக்கலாம். நீங்கள் ஸ்பூன் போட வேண்டாட்டி ஸ்பூன் போடும்போது மெதுவாக போடணும். நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் போதும். நம்ம கோலா உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். ஒயிட் கிரேவி மத் mutton kofta gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உடையாமல் வந்திருக்கு. மேலே கொத்தமல்லி தூவி அப்படியே இறக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் எடுத்து ஃப்ரை பண்ணிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேவையான அளவு கொஃப்தா வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு மட்டன் கோஃப்தாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு காம்பினேஷன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உடையாமல் வந்திருக்கு. நிறையா பொட்டுக்கடலை நம்ம ஆட் பண்ணக்கூடாது, இல்லாட்டி ஹார்ட் ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு கிரேவியும் கோஃப்தாவும் ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.